இந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தொடங்கப்பட்டது தொண்டர்களுக்காக பின்பு இந்த இயக்கம் தொண்டர்களுக்கான இயக்கமாக உருவெடுத்து மக்கள் இயக்கமாக மாற்றிய பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையே சாரும் கழகத்தினுடைய உச்சபட்ச பதவி தலைமை பொறுப்பு பொதுச் செயலாளர் பதவி அந்த பொதுச் செயலாளர் பதவியை உருவாக்குவதற்கு அந்த பொதுச்செயலாளர் பதவிக்கு யாரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்களுக்கு அவர்களுக்கு உரிமையாக தந்தார்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பகுதியை கழகத்தில் இருக்கின்ற அத்தனை அடிப்படை உறுப்பினர்களும் அவர்களுக்கு உரிமையான தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற விதியை உருவாக்கினார்கள் மற்ற விதிகளெல்லாம் காலத்திற்கு திறந்தால் மாற்றிக்கொள்ளலாம் ஆனால் ஒரே ஒரு விதியை இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு தந்த உரிமை கழகத்தினுடைய பொதுச் தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை திருத்தம் செய்யவோ மாறுதல் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று அந்த சட்ட விதியில் ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த காற்றிலே பறக்க என்றால் மட்டுமல்லாமல் காலிலே போட்டு மிதித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சாதாரண தொண்டர்கள் அடிப்படை உறுப்பினர் போட்டியிடலாம் என்ற விதி இருந்தது பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுகின்ற பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும் மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும் ஐந்து வருடம் போட்டியிடுகின்றவர் தலைமை கழகத்தினுடன் நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்றும் யாரால் முடியும் சாதாரண தொண்டன் போட்டியிட முடியுமா பொதுச் செயலாளர் பதவிக்கு வர முடியுமா முடியாது விட்டாதார்கள் மிராசார்கள் ஜெமீந்தார்கள் ராஜபரம்பரையில் வந்தவர்கள் கோடிகளை குவித்து வைத்துக் கொண்டவர் தான் இந்த பதவிக்கு வர முடியும் யார் வர முடியும் இன்றைக்கு இருக்கின்ற தங்கமணி வேலுமணி இங்கே இருக்கின்ற நம்முடைய காமராஜ் இவர்களை போன்றவர்கள் தான் அந்த பரமைக்கு வர முடியும் என்ற ஒரு சூழலை இன்றைக்கு சுற்றி இருக்கின்ற பழனிசாமி அவர்களுக்கு சுற்றி இருக்கின்ற கபட வேடதாரிகள் எல்லாம் இந்த பொதுச்செயலாளர் போட்டியிடுவதற்கு இத்தனை தகு தகுதிகளையும் பெற்றிருக்க வேண்டும் என்று அவர்கள் புரட்சித் தலைவர்களுக்கு விதிக்குமாறாக புரட்சி தலைவர் அவர்கள் கடைபிடிக்கப்பட்ட விதிக்கு மாறாக இன்றைக்கு அதை திருத்தம் செய்து ரத்து செய்திருக்கான் என்று சொன்னால் இவர்களை நாடு மன்னிக்குமா அனைத்திந்திய அன்னார முன்னேற்றக் கழகம் உருவாவதற்கு ரத்தம் சிந்தி பாடுபட்ட தொண்டர்கள் தன்னுயிரை தந்த தொண்டர்கள் இவருடைய ஆன்மா மன்னிக்குமா ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மிகப்பெரிய இயக்கமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறுகின்ற பொழுது பதினாறு லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட இந்த இயக்கத்தை அம்மா அவர்கள் முப்பது ஆண்டு காலம் பொதுச்செயலராக பொறுப்பேற்று நம்முடைய அம்மா அவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகள் எப்படியாவது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை அழித்து விடலாம் என்று திமுகவும் திமுக சேர்ந்த அவர்கள் கூட்டாளிகளும் சேர்ந்து சேர்ந்த சதிவேகள் மாண்பு அம்மா அவர்கள் தன்னந்தனியாக நின்று எதிர்கொண்டு சவாலாக ஏற்று தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு நம்முடைய இயக்கத்தை ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்கள் அசைக்க முடியாத அம்மாறு உருவாக்கி இந்த சாதாரண தொண்டனாக இருப்பதே மிகப்பெரிய பெருமை என்ற நிலையை அம்மாவை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட இயக்கத்தை மாண்பு அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் புரட்சி தலைவரை போல அம்மாவை போல இந்த இயக்கத்தை வழிநடத்தச் செல்ல வேண்டும் தொண்டர்களை அரவணைத்து செல்ல வேண்டும் புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்டவதி கழகத்தினுடைய சட்டவதியை காப்பாற்றப்பட வேண்டும் அம்மா அவர்களும் கடந்து வந்தார்கள் அந்த பாதையை தர்மத்தின் பாதையை நீதியின் பாதையில் என்றுதான் நாம் உறுதியாக நின்று பல்வேறு அமைப்புகளை உருவாக்கினோம் என்ன அமைப்புகளை உருவாக்கினோம் அவர்களை தான் அவர்கள் தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற உச்சபட்ச மரியாதையை மாண்பு அம்மாவர்களுக்கு நாமெல்லாம் ஒன்று கூடி கழகத்துடைய பொதுக்குழுவில் தீர்மானமாக நிறைவேற்றினோம் அதற்கு மாற்றாக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது அந்த பதவியின் தான் இந்திய தேர்தல் ஆணையம் சின்னம் வழங்கப்பட்டது கட்சியினுடைய பல வழங்கப்பட்டது பொறுப்புகள் வழங்கப்பட்டது அவைத்தலைவராக இருந்த திரு மதுசூரன் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் எனக்கும் தீர்ப்பின் மூலமாக இரட்டையிலையும் கட்சியினுடைய அனைத்து நிலைகளில் உள்ள பொறுப்புகளும் எங்களுக்கு வழங்கப்பட்டது இடைத்தேர்தலாக பழனிசாமி அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாக வந்தார் தொடரட்டும் என்று வெற்றி பெற்றோம் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால் நடைபெற்ற கழக அமைப்பு ரீதியான தேர்தலில் மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் எப்படி பொதுச் தேர்தல் தேர்தல் மூலமாக எடுக்க வேண்டுமோ அதே முறையிலான தேர்தலில் தேர்தல் படி ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு நானும் என்னையும் இணை ஒருங்கிணைப்பாளர்களுக்கு பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டார்கள் எல்லாமே முடிஞ்சிச்சுங்க கரெக்டாக ரெண்டு மாதம் கழித்து அவருடைய ஆழமான மனதில் இருக்கின்ற நம்பிக்கை துரோகத்தை துரோகத்தை எப்படி முதலமைச்சராக பொழுது என்னென்ன செய்தாரோ அதையெல்லாம் இப்பொழுது கழகத்தினுடைய க உள்ளே கொண்டு வர என்று எண்ணி அமைச்சர்கள் எல்லாம் அழைத்து பல்வேறு ஆசை வார்த்தைகளை அவரிடம் சொல்லி எப்படி வேணாலும் நீங்கள் சம்பாரிச்சுக்கோங்க ஆனால் நான் சொல்லுகிறபடி தான் நீங்கள் கேட்க வேண்டும் கழகம் எப்படி செயல்படும் என்று சொல்லி அவர்களும் பணம் திரட்டுவதற்கு மட்டுமே ஆசைப்பட்டு இன்றைக்கு எடப்பாடி சொல்லுகின்ற சொல்படி கேட்டு கட்சியை இன்றைக்கு சின்னாபண்ணப்படுத்தியிருக்கிறார்கள் இரண்டு மாதத்தில் என்ன வந்தது தேர்தல் மூலமாக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருமைப்பாளர் தேர்தல் ஈடுபட்டு நான்கரை வருடம் அவர் சொன்ன அத்தனை அரசாங்க பணிகளுக்கெல்லாம் ஒத்துழைப்பு தந்து இவைகளையும் செய்து முடித்தது பின்னால் இந்த இயக்கத்தை எப்படியாவது தன் இரும்பு பிடிக்கல் கபலீகரம் செய்ய வேண்டும் அபகரிக்க வேண்டும் என்று நினைத்து அவர் செய்த சரிவிலையினுடைய நிலை இன்றைக்கு அவரே நிலை தருமாறி அவர் எடுத்த முடிவு அடிப்படை தொண்டர்கள் விரும்பவில்லை பொதுமக்கள் விரும்பவில்லை என்ற நிலைக்கு வந்த பிறகு இன்றைக்கு என்ன செய்வது என்று புரியாமல் தடுமாறி நம்பிக்கை துரோகத்தின் உச்ச நிலைக்கு அவர் சென்று விட்டார் நான்கரை வருடம் ஒத்துழைப்பு கொடுத்த எங்களுக்கும் அவர்கள் என்ன காரணம் சொன்னார்கள் கழகத்தினுடைய பொதுச்செயலராக பழனிசாமி வந்தால் இன்றைக்கு அவர்தான் பிரமாதமாக ஆட்சி நடத்துகிறார் நல்ல முதலமைச்சராக வழங்குகிறார் மீண்டும் அவரையும் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதெல்லாம் அவர் அவருக்கு அவர் சொல்லி மற்றவரெல்லாம் அதை தலைமை கழகத்திலே கூட்டமாக போட்டு பேசினார்கள் சரி அதுக்கும் ஒத்துவிட்டோம் கழகத்தில் எந்த விதமான பிளவும் வரக்கூடாது என்று சொல்லி இது எல்லாம் முடிஞ்ச பிறகு பொதுக்குழு கூட்டப்பட்டு அந்த பொதுக்குழுவில் எவ்வளவு வன்முறை வெறியாட்டங்கள் நடைபெற்றது என்பதை எல்லாம் நீங்கள் நேரடியாக தொலைக்காட்சி மூலமாக பார்த்தீர்கள் இங்கே வந்து நேற்று முன்னாலும் நேற்று வந்து பழனிசாமி பேசியிருக்கார் தாய் போல் மதித்திருந்தமா தலைமை கழகத்தை யார் இப்போ அடித்தது நாங்களே அடித்தோம் நீ பொய்யான பொதுக்குழுவை அங்கே கூட்டியிருந்த என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒருங்கிணைப்பாளர் அனுமதியும் இல்லாமல் அவருடைய அழைப்பதில் இல்லாமல் கூட்டப்பட்ட பொதுக்குழுவுக்கு நாங்கள் செல்லவில்லை செல்ல முடியாது என்று சொல்லி நாங்கள் அமைதியாக தலைமை கழகத்திலே போய் உட்காந்துக்கலாம் அங்கே போய் தலைமை கழகம் போயிடலான்ட்டு வேனில் இருக்கோம் தலைமை கழகத்திற்கு இந்தியா பேங்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் நாங்கள் அந்த இந்தியா பேங்கு முக முகப்பில் போய் அந்த டேனிங்கில் திரும்பும்போது குண்டர்களும் ரவுடிகளும் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பேர் தடி கம்பு செங்கல் மண் மண் எல்லாத்தையும் கொண்டு எங்கள் வேன்மலை எரிஞ்சாங்க என்னடா இது புதுசாக இருக்குது அப்படி நிராயுதா பண்ணி நாங்க போயிட்டு இருக்க எதுவுமே இல்லை எங்கிட்ட தாக்குதல் நடத்தினார்கள் எட்டு மாவட்ட கலை செயலாளர்கள் பொதுக்குழு என்று சொல்லுகிற அந்த பொதுக்குழு போய் அங்கே கலந்து கொள்ளாமல் தலைமை கழகத்தில் அதை வெளியில் பூட்டு போட்டு பூட்டி வெளியே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ரவுடிகளை குவித்துக் கொண்டு உட்கார்ந்து இருக்கிறீர்கள் இவைகளிடம் யார் அந்த வன்முறை வரியாட்டத்தை நிகழ்த்தியது என்பது காவல்துறையுடைய சிசிடிவியில் இருக்கு நீங்களே உள்ளே நுழைந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிஞ்ச பிறகு நாங்கள் போகிறோம் எல்லாம் கேட்டலாம் திறந்துருக்கு பார்த்தோம் அங்க நடந்து கொண்டிருந்தது பொய் பேசுவதை பழனிசாமி வழக்கமாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு அவர் முதலமைச்சராக வந்துவிட்டார் இரண்டு முறை மாண்பது அம்மாவர்கள் எனக்கு என்னை முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள் மூன்றாம் முறையாக அவர்கள் தான் என்னை முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள் இரண்டு முறையும் ஆன்மிக அம்மாவர்கள் திரும்ப வந்தவுடன் அவரிடம் நான் முறைப்படியாக மரியாதையை அவர் தந்த முதலமைச்சர் பதவியை தாமர தட்ட சந்திட்டேன் மூன்றாம் முறையாக சின்னம்மா தான் என்னை முதலமைச்சர் தேர்வு செய்தார்கள் அவர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் நான் அந்ததையும் ராஜினாமா செய்துவிட்டேன் அதற்கு பின்னால் உங்களைத்தானே அவர் முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள் தேர்வு செய்த முதலமைச்சரை தேர்வு செய்த அவர்களை எந்த அளவுக்கு நீ வசவாடின அவங்க தந்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க என்ன பேசின ஒரு விசுவாசம் இருக்க வேண்டாமா என்ன பேசினாங்க சொல்லுங்கள் என்ன என்ன பேசினார் சூரியனை பார்த்து பதவி இந்த முதலமைச்சர் பதவியை பழனிசாமி நான் தான் அதிகாரபூர்வமான அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று நீ தேர்தலில் பொது தேர்தலில் நின்று மக்களை எல்லாம் சந்தித்து நீங்கள் முதலமைச்சராக வருவதற்காக ஓட்டு போட்டால் நீங்கள் முதலமைச்சர் ஆனீர்கள் இல்லை இரண்டாயிரத்தி பதினாறில் இதை இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தங்களுடைய உடல்நிலையை கூட பொருட்படுத்தாமல் நான் அம்மா அவர்களுக்கு பின்னாலே கூடையே போனேன் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அம்மா எவ்வளவு சிரமப்பட்டு அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் என்பது எங்களுக்குத்தான் தெரியும் ஆண்டகட்சி கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாலே நம்முடைய இதய தெய்வம் பெற்றுத்தந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ஓபிஎஸ் முதலமைச்சர் இபிஎஸ் முதலமைச்சர் இந்த நன்றி கூட இல்லாமல் இந்த நன்றியெல்லாம் உள்ளாமல் இந்த நான்கரை ஆண்டு காலம் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாலே ஆட்சி நடத்திய எடப்பாடி பழனிசாமி கட்சியும் ஆட்சியும் தன் இரும்பு கருக்களை கொண்டு வன்முறை வெறியாட்டத்தில் இறங்கினார் நான் கேட்கிறேன் பழனிசாமி நீங்கள் தலைமை பொறுப்பை நீங்கள் சொன்னீர்களே தலைமை கழகத்தில் உட்கார்ந்து ஒற்றை தலைமை பொதுச்செயலாளர் பதவி இருந்தால் கழகத்தை உருப்படியாக வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வோம் என்று மீண்டும் பழனிசாமி அவர்களே முதலமைச்சராக வந்தால் நல்லாட்சி தருவார்கள் என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னீர்களே நடந்ததா இல்லை நீங்கள் கழகத்தினுடைய பொதுச்செயலராக பொறுப்பேற்று போலியான பொதுச் பொறுப்பேற்று எட்டு தேர்தல் நடந்தது எட்டு தேர்தலின் தோல்வி ஊரக உள்ளாட்சி தேர்தல் நகராட்சி தேர்தல் மாநகராட்சி தேர்தல் பேரூராட்சி தேர்தல் நடைபெற்று முடிந்த சட்டமன்ற பொது தேர்தல் அதற்கு பின்னாலே நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடம் போட்டிட்டு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே தேனி மட்டும்தான் முப்பத்தி எட்டு இடத்தில் படுதோல்வி அந்த படுதோல்விக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் சரி முடிஞ்சு போச்சு அதுக்கு பின்னாலே பொதுச்செயலராக பொறுப்பேற்றதுக்கு பின்னால் நடந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் இடைத்தேர்தலில் நான் தனியாக இருக்கேன் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கிழமை கட்சி அமைச்சர் தனியாக இருக்கார் நான் ஒரு வேட்பாளர் அவர் ஒரு வேட்பாளர் நீ பழனிசாமி அணி ஒரு வேட்பாளர் போட்டார்கள் சின்ன யாருக்கு அப்படிங்கிற பிரச்சனை வருது சின்னத்தை தற்காலிகமாக நீதிமன்றத்தின் மூலமாக இரட்டை இல்லை பழனிசாமிக்கு வழங்கப்பட்டு விட்டது திரு அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு நடைபெறுகின்ற தேர்தல் கொங்கு மண்டல தேர்தல் கொங்கு மண்டலம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கோட்டையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தேர்தல் நீங்கள் ஒரு வேட்பாளரும் டி டி தினகன் அவர்கள் ஒரு என்றால் அண்ணா திமுக ஓட்டி இரட்டைகளை ஓட்டி பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள் ஒத்துக்கொண்டோம் அதனால் தானே இரட்டைகளை ஜெயிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இரண்டு பேரும் வாபஸ் பெற்றோம் வேட்பாளர்கள் சார் என்ன நடந்தது என்ன நடந்தது ஈரோடு மாவட்டம் கொங்கு மண்டலம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை புரட்சி தலைவருடைய கோட்டை புரட்சி மாண்பு அம்மாவுடைய கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அம்மாவது தன்னந்திரையாக சேவல் சின்னத்தில் நின்றபோது ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்ற மாவட்டம் ஈரோடு மாவட்டம் அந்த ஈரோடு மாவட்டத்தில் இரட்டை இலை சின்னம் அறுபத்தி ஆறாயிரம் உவாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை ஏற்படுத்திய ஒரே நபர் திரு எடப்பாடி பழனிசாமி என்பது நிறுவனர் அப்ப என்னாச்சு தொண்டர்கள் உங்களை விரும்பவில்லை பொதுமக்கள் உங்களை விரும்பவில்லை கொங்கு மண்டலத்தில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கோட்டையில் நீங்கள் தலைமையேற்றி நடத்திய இந்த தேர்தலில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் தோல்வியடைய சொன்னால் அந்த தோல்விக்கு முழு பொறுப்பு யாரு சத்தம் போட்டு சொல்லுங்க இப்போதையும் அங்கே திருச்சியை தாண்டி போயிட்டு இருக்காரு திருச்சியை தாண்டி அந்த ஆளு இப்போதையும் போயிட்டு இருக்க சத்தம் போட்டு சொல்லுங்க ஒன்று இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் திரு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்ற நிலையில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை தாமாகவே விலகிக் வேண்டும் இல்லை என்று சொன்னால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னால் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினர் தொண்டர்கள் திரு பழனிசாமியை அனைத்து இந்திய அன்னாத முன்னேற்றத்தை துடைத்து எறிவார்கள் என்பதை மூலமாக அதுதான் நடக்க போது ஒரு மாயையை சுத்திட்டு இருக்கார் இருக்கின்ற பலபலம் சுற்றி இருப்பலம் இங்கே வந்து சவால் விட்டு இருக்கார் எங்க வந்து தஞ்சை தரணியில் அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட பெருமக்கள் வாழ்கின்ற இந்த புண்ணிய பூமியில் இங்கே வந்து சவடால் சவால் வெற்றி சவால் நம்புவார்களா உன்னை ஏன் நம்ப மாட்டார்கள் துரோகத்தின் மறுபடியும் இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமியை எந்த காலத்திலே நம்ப மாட்டார் பழனிசாமிக்கு உதவி செய்த அனைவருக்குமே துரோகம் ஓ பி எஸ் துரோகம் சின்னம்மாவிற்கு துரோகம் நான்கரை ஆண்டு காலம் அதிமுக எந்தவித இடர்பாடும் இல்லாமல் ஆட்சி தொடர்பிற்கு வந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் துரோகம் நே தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைத்து பக்கத்தில் நரேந்திர மோடி பாரத பிரதமர் மிகு நரேந்திர மோடி பக்கத்தில் உட்கார வச்சு அனுப்பிச்சு விடுவார் நாலு நாளில் என்ன ஆச்சு பழனிச்சாமி நான் அண்ணா நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டிருந்து விலை என்ன ஆச்சு நாலரை வருஷம் அவங்க போய் அவங்க காயில் காலில் விழுந்துதானே ஆட்சியை காப்பாற்றினீங்க வாரம் ஒரு மாதிரி மாதம் ஒரு முறை வேலுமணியும் தங்கமொழியும் கொண்டு போய் காலில் விழுந்துதானே ஆட்சியை காப்பாத்தினாங்க அந்த நன்றி இருக்க வேண்டாமா நன்றி இருக்க வேண்டாமா அரசியலில் ஒரு மனிதன் தனிமனிதனாக இருந்தாலும் இயக்கத்தை நடத்தினாலும் நன்றியுனவோடு மக்களை அணுகிற முறை வேண்டும் அது பழனிசாமிக்கு இல்லை பழனிசாமிக்கு இல்லை அதனால் நம்முடைய இயக்க இன்றைக்கு இந்த பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம் நீ பே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தனியா வந்து அண்ணா திமுகவால் எத்தனை பேர் கூட்டணி இருந்தாங்க யாராவது இன்று வரை உன்னை அணுகி உங்கள் அணியை நாங்கள் உங்களுடைய கூட்டணியில் சேர்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி வந்திருக்கிறார்களா இல்லை யாருமே தன்னந்தனியாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிருக்கின்ற அத்தனை தொகுதிகளிலும் பழனிசாமி அணி மாபெரும் தோல்வியை தழுகின்ற தேர்தலாக தான் அந்த தேர்தல் இருக்கும் ஒரு தொகுதியோட மனோஜ் சொன்னாங்க என்ன பேக்கேஜ் பேகேஜின் என்ன இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு கொடுத்து ஒரு பேக்கேஜ் தான் நம்ம இங்கே எல்லாம் அறுவடை சீசனில் ஒரு கங்காடி வந்து நூறு பேர் இரநூறுக்கும் ஐநூறுக்கும் ஆசைப்பட்டவங்களாம் நம்முடைய தஞ்சை தாரணி வளர்கின்ற மக்கள் இந்த மக்கள் தான் தமிழகத்திற்கே உணவு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் தமிழகத்திற்கே உணவு கொடுக்கின்ற மக்கள் நிரம்ப திருக்கோயில்கள் உருவாகி காரணம் இங்கு வாழுகின்ற மக்கள் சத்தியத்தின்படியும் நீதியின்படியும் தர்மத்தின்படியிலே வாழ்கின்ற மக்களாக இருப்பதன் காரணமாகத்தான் இந்த புண்ணிய பூமி செல்வம் குளிக்கின்ற புண்ணிய விளங்கிக் விளங்கி கொண்டிருக்கிறது என்ற அந்த உரிமை மான் மிக அம்மாவில் காப்பாற்றிய அந்த உரிமை இன்றைக்கு பறிபோய் அந்த உரிமையை மீட்டெடுத்து மீண்டும் தொண்டர்களில் திருக்கரங்களை ஒப்படைக்கின்ற காரியத்திற்காக தான் நாங்கள் இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற தலைமை பொறுவிற்கு தலைமை கழகத்திற்கு தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் ஒரு தொண்டன் தான் நாட்டின் நாளைக்கு நாட்டினுடைய முதலமைச்சராக வேண்டும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் அதனால் தான் புரட்சித் தலைவி மாண்பு அம்மாவை எனக்கு பின்னாலும் பல நூறாண்டுகள் கழகம் தான் ஆட்சியில் அமரும் ஏனென்று அம்மாவுடைய மக்கள் திட்டங்கள் தொலைநோக்கு திட்டமாக மக்களுடைய திருக்கரங்களை நேரடி அம்மாவில் நிறுவி சாதனை ஆட்சியை சரித்திர ஆட்சியை இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களில் பின்பற்றுகின்ற ஆட்சியை மாண்பு அம்மாவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள் என்பதுதான் வரலாறு உடல் உழைப்பாளும் தியாக உணர்வாலும் ரத்தஞ்சித்தி வளர்த்த இந்த இயக்கத்தை மீண்டும் மீட்டு ஒப்படைக்கின்ற இந்த மீட்பு போர் போர் யாருக்கா தெரியுமா பல தியாகம் செஞ்சது ஒருத்தர் ஒப்படைத்தான் எப்படி அவரே ஒத்துக்கிட்டார் அதை நான் பல தியாகங்கள் ஈடுபட்டதெல்லாம் தெரியும் அவருக்கு என்ன அவட்டும் கைமாறு செஞ்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இந்த இயக்கம் புனிதமான இயக்கம் நீங்களா விளையிட்டா உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் இல்லையென்றால் என்றால் ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க அடுத்து நடைபெற எந்த தேர்தலா இருந்தாலும் சரி பழனிசாமி அடி அணிக்கு மரண அடி கொடுப்பது ஒரே இலக்கு என்ற நிலைக்கு இன்றைக்கு தொண்டர்கள் பொதுமக்கள் வந்துவிட்டார் தேர்தல் கட்டங்களில் நாம் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்பொழுது உங்கள் அணிக்கு இந்த உரிமைகளின் தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற குழுவாக செயல்படுகின்ற நீங்கள் உங்களுடைய அமைப்பு கட்டமைப்பு என்ற பணி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் மாவட்ட கழக செயலாளர்களை நியமித்திருக்கிறோம் மாவட்ட கழக செயலாளர் மூலமாக அனைத்து நிலைகளிலும் ஒன்றிய நகர பேரூர் மாவட்ட கழகங்களில் அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது ஒரு அறுபது சதவீதம் அமைப்புகள் உருவாகி மேலாக தேர்தல் என்று சொன்னால் அதில் முழு வீச்சோடு நாம் பணியாற்றுவதற்கு பூத்து கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் அந்த பூத்து கமிட்டி ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு ஒரு பூத்து கமிட்டி கடந்த காலங்களில் அம்மா சொல்லி அப்படித்தான் அமைத்து அப்படித்தான் நாம் அனைத்து தேர்தலும் வெற்றி பெற்றிருக்கிறோம் நல்ல சூழலை உருவாக்க வேண்டும் ஒரு தொகுதிக்கு முன்னூறுல இருந்து நானூறு பூத்தான் வரும் தமிழகம் முழுவதும் எழுபத்தி இரண்டாயிரம் எழுபத்தி மூணாயிரம் பூத்துகள் இருக்கின்றது கமிட்டிகள் இருக்கிறது ஆகவே மாவட்ட கழக செயலாளர்கள் அவரோடு இணைந்து நம்மை வெல்வருகின்ற சக்தி தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் இல்லை என்ற நிலை உருவாகும் ஆகவே பெரியவர்களை தாய்மார்களை இங்கே குழுவி இருக்கின்ற கழகத்தினுடைய கண்மணிகளை பெரியோர்களே நாங்கள் வேண்டுவது இந்த அனைத்து பணிகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இவை நீங்கள் நிறைவாக ஆற்றுகின்ற பொழுது நாம் செய்கின்ற ஒரே நன்றி யாருக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவளுக்கு மீண்டும் உருவாகும் அந்த நல்ல வாய்ப்பை உருவாக உங்களுடைய நல்ல அறிவை தருக தருக என்று சொல்லி விடுபெறுகிறேன் நன்றி வணக்கம்